ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் மார்கழி மாதம் நான்காவது நாள், நான்காவது பாசுரமான ஆழிமழைக்கண்ணா என்கின்ற இந்த பாசுரத்துக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டியுள்ள ஸ்ரீராமாயண மேற்கோளிலிருந்து ஒன்றை அனுபவிக்க உள்ளோம். சென்ற பாசுரத்திலே என்ன பார்த்தோம்னா, பிரபன்னர்களாக இருக்கக்கூடியவர்கள், அந்த அடியவர்கள் எல்லாம் வாழக்கூடிய இடத்திலே எவ்வளவு நன்மைகள் ஏற்படும் என்பதை காட்டினார். இதற்கு தான் ராமராஜ்யத்தோட ஒரு ஒப்பீடோட அயோத்தியா வாசிகள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தார்கள் என்பதை அனுபவித்தோம். இந்த நான்காவது பாசுரத்திலே அப்பேற்பட்ட பக்தர்களுக்கு, அடியவர்களுக்கு, பிரபன்னர்களுக்கு மற்ற தேவதைகளும் உதவுவார்கள் என்பதை காட்டியருள்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த இடத்துல எந்த தேவதை அது? பாசுரம் ஆரம்பிக்கிறச்சேயே ஆழிமழைக்கண்ணான் ஆரம்பிக்கிறது. அப்போ மழைக்கு தலைவனாக, மழைக்கு தேவதையாக இருக்கக்கூடிய பர்ஜன்ய தேவதை வருண பகவான் தான் அது. இந்த வருண பகவான் வந்து ஆண்டாள் நாச்சியாரிடத்தை கேட்டார், அம்மா, நீ பகவத் அனுபவம் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு நோன்பை வியாஜமாக வைத்துக்கொண்டு அவனிடத்திலே ஒரு கைங்கரிய பிராப்திக்காக போயின்னு இருக்கியே, அனுகரித்து தரித்து கொண்டிருக்கியே கோபிகையை போல, இந்த நோன்புக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் சொல். அதாவது அடியவர்களுக்கு கைங்கரியம் செய்வது தானே அடியவனுடைய லட்சணம். அதை போல இங்க கேட்கறான், நான் என்ன உதவி பண்ணட்டம்னு கேட்க உடனே ஆண்டாள் நாச்சியார் சொன்னாளா, உன்னுடைய ஸ்வபாவம் என்னது? மழை பொழியறது தானே. ஆக மழையை பொழி என்பதோடு மட்டுமல்லாமல் எப்படி மழை பொழிய வேண்டும் என்பதையும் அருளி செய்தாள் ஆண்டாள் நாச்சியார். அந்த வார்த்தைகள் தான் சார்ங்கம் உதைத்த சரமழை போல் நீ பெய்ய வேண்டும் அப்படின்னு. அப்போ சார்ங்கம் அப்படின்னா என்ன? ஸ்ரீ சார்ங்கம்னு நாம் கொண்டாடக்கூடிய ராமபிரானுடைய வில், எம்பெருமானுடைய வில்லினுடைய திருநாமம் அது இல்லையா? அந்த சார்ங்கம் எப்பேற்பட்ட வைபவம் பொருந்தியதுன்னா, இரை பெறாத பாம்பு போல காத்துண்டு அமைதியா அடங்கி ஒடுங்கி இருக்குமா. ஆனா எந்த க்ஷணத்தில் எம்பெருமான் அதை நியமிக்கின்றானோ, அதை பார்த்து கடாட்சிக்கின்றானோ, அப்பொழுது 1, 10, 100, 1000, 100,000 என்று சரமழையாக பொழிந்து தள்ளிவிடுமாம் அந்த சாருங்கம் என்னும் வில். அப்போ அப்படி நியமித்த பிறகு எம்பெருமானாலேயே தடுக்க முடியாதான் அதை. அப்பேற்பட்ட ஆற்றல் பொருந்தியது என்று கொண்டாடுகிறார்கள் வியாக்கியாத்தாக்கள். இப்போ இந்த சாருங்கம் என்னும் வில்லுடைய ஏற்றத்தை ஆழ்வார்கள் எல்லாம் பல இடங்கள்ல கொண்டாடி இருக்கா இல்லையா? வாளிமழை பொழிந்த சிலை, சார்ங்கம் என்னும் வில்லாண்டான்னு கொண்டாடிண்டே வரும் பொழுது, இது ஸ்ரீராமாயணத்துல நமக்கு எங்க கிடைக்கிறதுன்னு பார்த்தா யுத்த காண்டம் தான். சார்ங்கத்துக்கு அங்கதானே வேலை ஜாஸ்தி. யுத்த காண்டத்திலே ராவணன் தன்னுடைய பெரிய சைன்யத்தை அனுப்புறான். அவர்களெல்லாம் கடுமையாக போர் புரிகின்றார்கள். ஒரு நேரத்துல இந்த அனைத்து வானரர்களும் பயந்து போயிட்டா, ஈடு கொடுக்க முடியல அந்த போருக்கு. பயந்து போன இந்த வானரர்கள் கிட்டத்தட்ட நொந்து போய் ராமபிரானுடைய திருவடிகளிலே வந்து ராமா நீதான் ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவுடன் ததோ ராமோ மகா தேஜோ தனுராதாய வீரியவான் பிரவிஷ்ய ராட்சசன் சைன்யம் என்று ராட்சச சைன்யத்துக்கு நடுவே பிரவேசித்து சரவர்ஷம் வவர்ஷகா என்று சரமழை பொழிந்தான் என்று கொண்டாடுகிறார்.
இந்த வில் தானே அவனுக்கு துணையாக இருந்தது. திருமங்கையாழ்வார் திருநெடுந்தாண்டகத்தினுடைய பிரசித்தமான மைவண்ணன் நறுங்குஞ்சுங்கிற பாசுரத்துல எய்வண்ண வெஞ்சிலையேன்னு இதை கொண்டாடுறாரு இல்லையா? அந்த சார்ங்கத்தை மட்டுமே துணையாக எடுத்துக்கொண்டு வந்தான் எம்பெருமான் என்று. என்னென்ன ஏற்றங்கள் அதற்கு, பார்க்க எழிலுடன் உள்ளது. அவ்வளவு அழகா இருக்கும் அந்த வில்லு பார்க்கறதுக்கே. கையும் வில்லுமாக ராமபிரானை கண்டபோதே மற்ற எதிரிகளுக்கு உரு குலைந்து போயிடும், குடல் குழையும்படி இருக்கக்கூடியது. அந்த வில்ல பார்த்தாலே இவ்வளவு நடக்கும். அதுக்கு மட்டும் அல்லாமல் ஒரு அற்பன், ஒண்ணுமே இல்லாத ஒரு அற்பன் எடுக்கிலும் அவனை புருஷோத்தமனாக்க வல்லது. இப்போ ஒரு அற்பன்னா வலுவே இல்லாத, ஆற்றலே இல்லாத ஒருவன் அதை எடுத்தால் புருஷோத்தமனாக்க வல்லதுன்னு சொன்னா இதனுடைய மறுபக்கம் என்னன்னு கேட்டா புருஷோத்தமனால மட்டும்தான் அதை எடுக்க முடியும்னு ஆறுது இல்லையா? இது கொஞ்சம் அப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நயமாக கொடுக்கப்பட்ட வியாக்கியானம் இந்த இடத்துல. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா பரசுராமருடைய விருத்தாந்தத்துல இருந்து எடுத்துக்கலாம். இப்ப பொதுவா ராமகிருஷ்ணாதி அவதாரங்களை நம்ம பரிபூர்ண திரு அவதாரங்கள்னு சொல்றோம் இல்லையா? ஆனா பரசுராமர் எப்பேற்பட்டவர்னா ஒரு ஆவேச அவதாரம், சக்தி அவதாரம்னு தான் சொல்வதுண்டு. ஆவேச அவதாரம்னா எம்பெருமான் ஒரு ஜீவாத்மாவை தேர்ந்தெடுத்து தன்னுடைய சக்தியை அந்த ஜீவாத்மாவுக்கு கொஞ்ச நேரத்துக்கு, கொஞ்ச காலத்துக்கு செலுத்துவர். எதற்காக? ஏதோ ஒரு காரியம் நிறைவேண்டும் என்பதற்காக. அது முடிந்தவுடன் மறுபடியும் அந்த சக்தியானது எம்பெருமானுக்கே திரும்பிவிடும் இல்லையா? இந்த போல சற்று நேரத்துக்கு ஆவேசித்து விட்டு செல்லக்கூடியதான் ஆவேச அவதாரங்கள், சக்தி அவதாரங்கள்னு சொல்றோம். அதை போல இருந்தவர் தானே பரசுராமர். பிறந்ததோ ஜமதக்னிக்கு முனிவராக, முனி குமாரராக, சாதுவாகத்தானே இருக்கார். அப்போ திடீர்னு அரசர்களை அழிக்க வேண்டும்னு வரார், விஷ்ணு தனுசை தூக்குறார். விஷ்ணு தனுசுனா ஸ்ரீ சாரங்கம் தானே. அந்த விஷ்ணு தனுசை தூக்கி கொண்டு வரார்னா அப்போ அந்த தூக்கும் ஆற்றலை கொடுத்தது இந்த வில்லாக இருக்குமோ அப்படின்னு இங்க ஐயம். அப்போ அந்த தூக்கக்கூடிய ஆற்றல் வந்தது. நேரா வந்தார், ராமர் கிட்ட வந்தார், கர்வபங்கம் ஆயிற்று. கர்வபங்கம் ஆன பின்பு என்னானார்? அதே ஆற்றல் இல்லையே அவர்கிட்ட. மறுபடியும் அவரால் அந்த தனுசை தூக்க முடியுமா? முடியாதே. அப்போ மறுபடியும் அந்த தன்னுடைய தன்மையை இழந்து முனிவர் குமாரர் ஆனார் இல்லையா? இதைத்தான் சொல்கின்றார். அப்போ ஒரு அற்பனெடுக்கிலும் அவனை புருஷோத்தமனாக்க வல்லது இந்த ஸ்ரீ சாருங்கம். அப்படி என்றால் புருஷோத்தமனால் மட்டுமே எடுக்கபடியாக இருக்கக்கூடியது இந்த ஸ்ரீ சாருங்கம்ங்கிற அர்த்தம் தேறி நிற்கின்றது. அப்போ இப்பேற்பட்ட அந்த வில்லை ஏந்திய ராமபிரானைத்தானே இந்த வீரத்தை பார்த்து அதிலேதானே சீதா பிராட்டி சென்று அவனுக்கு ஆலிங்கனம் தந்தாள். ஆரண்ய காண்டத்துல கரதூஷணாதிகள் வதத்தின் போது பர்த்தாரம் பரிஷஸ்வஜே என்று ஆண்டா என்று எப்படி சீதா பிராட்டி எம்பெருமானுடைய இந்த வீரஸ்ரீயில் தோற்று போனாலோ, ஆழங்கால் பட்டு போனாலோ, அதே போல ஆண்டாளும் இங்க ஒரு வீர பத்னியாகத்தான் சார்ங்கமுதைத்த சரமழை போல் அப்படின்னா சொல்லிட்டு கோடிட்டு காண்பிக்கிறா. இங்க பாரு, எம்பெருமானுக்கு எதிரிகள் எல்லாம் இருக்கா இல்லையா, அந்த எதிரிகளுக்கெல்லாம் இந்த சார்ங்கத்தை பார்த்தா அது ஒரு ஆயுத கோட்டியில் சேரும்படியாக இருக்கும். ஆனா மங்களாசாசனம் செய்யக்கூடிய அடியவர்கள் அதை பார்த்தால், அனுகூலர்கள் அதை பார்த்தால் அது ஆபரண கோடியில சேர்ந்துடும். நீ மழையே, நீ எப்படி தெரியுமா சார்ங்கமுதைத்த சரமழை போல் பெயரேன்னு சொல்லி எல்லாரையும் அழிச்சிடக்கூடாது. வாழ உலகினில் பெய்ய வேண்டும். அனுகூலரோ பிரதிகூலரோ அனைவரும் வாழும்படியாக நீ உன்னுடைய காரியத்தை செய்ய வேண்டும். இதுதான் நீ எனக்கு பண்ணக்கூடிய உதவி என்று அருளி செய்தாள். அற்புதமாக ஸ்ரீராமாயண மேற்கோள் யுத்த காண்டத்திலிருந்து இதற்கு பூர்வாச்சாரியர்கள் இட்டதை ஒருவாறாக அனுபவித்தோம். நாளைய தினம் அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.